இன்றைய தமிழ் சினிமாவில் கண்டென்ட் தான் முக்கியம் யோகி பாபு ரஜினி படத்தில் நடித்து கொண்டிருந்த சமயத்தில் நடிகர் உதயாவிற்காக அக்யூஸ் படத்திற்காக கால்ஷீட் வழங்கினார் கோவையில் அக்யூஸ்ட் படக்குழுவினர் தகவல் பிரபு ஸ்ரீனிவாஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள அக்யூஸ் திரைப்படத்தில் உதயா அஜ்மல் யோகி பாபு ஜான்விகா பிரபாகர் டானி சுபத்ரா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அக்யூஸ்ட் படம் வெளியாக உள்ள நிலையில் இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவையில் நடைபெற்றது இதில் இயக்குனர் பிரபு ஸ்ரீனிவாஸ் நடிகர்கள் உதயா அஜ்மல் நடிகை ஜான்விகா உள்ளிட்டோர் பேசினர் ஆக்ஷன் ஃபேமிலி என்டர்டெய்னராக தயாராகி இருக்கும் அக்யூஸ் திரைப்படம் திரை ரசிகர்களுக்கு நல்ல விருந்தாக அமையும் எனவும் இந்த படத்தில் நடிகர் உதயாவின் கடுமையான உழைப்பை பார்க்க முடியும் என இயக்குனர் தெரிவித்தார் குறிப்பாக யோகி பாபு சூப்பர் ஸ்டார் ரஜினி படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது உதயாவிற்காக கால்ஷீட் ஒதுக்கி முழு ஒத்துழைப்பை வழங்கியதாக தெரிவித்தார் இன்றைய தமிழ் சினிமாவில் கண்டென்ட் மிக முக்கியம் எனவும் அண்மையில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடியதற்கு கண்டென்ட் முக்கிய காரணம் என தெரிவித்தனர் அந்த வகையில் அக்யூஸ் படத்தில் நல்ல ஒரு கண்டென்ட் இருப்பதாகவும் இது திரை ரசிகர்களை நிச்சயம் கவரும் என நம்பிக்கை தெரிவித்தனர்